Chennai Anna Nagar பகுதியில நடந்த கொலை வழக்கு சம்பந்தமா கைது செய்யப்பட்ட கைதிகளை புழல் சிறைக்கு அழைச்சிட்டு போனப்போ போலீஸுக்கு ரவுடி எல்லாம் கொலை மிரட்டல் விடுத்த வீடியோ தான் இது.
கொலையா கொலைக்கு மேல கொலையா பண்றோம்டா. அவன் மூஞ்ச பாத்துறேன் மாட்டிப்பா. மேல கை வைக்கிறியாடா பையா?
அதிமுக ஆட்சியில ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரா இருந்த காவல்துறைய திறனற்ற திமுக ஆட்சியில ஏவல் துறையா மாத்தி சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. காவல்துறைக்கே இந்த ஸ்டாலின் மாடல் ஆட்சியில பாதுகாப்பு இல்லைன்னா பாமர மக்களோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காவல்துறைய கையில வச்சிருக்க முதல்வர் மக்கள் எல்லாரும் திமுக ஆட்சியில ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு கதை விட்டுட்டு இருக்காரு. அவங்கள சொல்லி எந்த தப்பும் இல்ல. ஏன்னா ஏழை மக்களோட கஷ்டம் கவலை எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதானே அவங்களும் ஏதாச்சும் செய்வாங்க. பொறப்புல இருந்தே முடிசூடா மன்னரா வலம் வரவங்களுக்கு நம்ம நிலைமை எப்படிங்க புரியும்? யார் தப்பு பண்ணாலும் சர்வாதிகாரியா மாறுவேன்னு டைலாக் விட்ட முதல்வர் ஸ்டாலின் இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாரு? அப்பாவிகள் போலீசால அடிச்சு கொல்லப்படுற லாக்அப் மரணங்கள் ஒரு பக்கம், தப்பு நடக்கிறத கண்டுபிடிச்சு தகவல் கொடுக்கிற காவலர்களை கொலை செய்யப்படுறது ஒரு பக்கம்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே இந்த ஆட்சி சுடுகாடா மாத்தி வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இது மாதிரியான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.